வந்தேன்டா பால்காரே, பசு மாட்டை பத்தி பாட போறேன், புது மெத்தை கட்டி ஆட போறேன். அம்மா அம்மா, பால்கார வந்திருக்கம்மா.
ஏண்டா வாசல்ல நான் வாட்ச்மேன் மாதிரி உட்கார்ந்து இருக்கிறேன், என்னமோ அடி தொண்டையில இருந்து அம்மா அம்மான்னு கத்துறியே. என்ன பார்த்தா மனுஷன் மாதிரி தெரியலையே.
மனுஷனை தெரிஞ்சு என்னங்க பண்றது? இப்படி 30 வருஷமா மாமனார் வீட்டுல உட்கார்ந்து கூச்சமே இல்லாம ஓதிச்சு வச்சுக்கிறீங்களே, உங்களை கூப்பிட்டா என்ன கூப்பிட்டாட்டி என்ன? தமிழ்கடா.
ஏ பால் பாண்டி, உனக்கு என் மேல ஏதாவது கோவம் வந்துச்சுன்னா வாயில அடி, மூக்குல அடி, நெஞ்சில அடி, குதிகால்ல வேணாலும் அடி. ஆனா என் தன்மானத்தை நீ டச் பண்ணின பிச்சு புடுவேன், பிச்சு படுவா.
ஏங்க காலையிலேயே பால்காரட்ட ஆரம்பிச்சிங்களா உங்க புராணத்தை?
அது ஒண்ணு இல்ல, அவன் கறந்தது காளை மாட்டு பாலா இல்ல பசுமாட்டு பாலான்னு விலாவரியா விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எருமை எருமை பால்னு சொன்னேன், குடிங்க.
ஓ, இந்த வீட்டுல இவருக்கு காஃபி உண்டா?
ஏய் பால் பாண்டி, கொழுப்பு தானே, வந்தமா பாலை கர கறந்து கறந்தமா குடுத்தமான்னு போக மாட்டியா நீ?
ஏமா கன்சூமர் கோர்ட் உள்ள இருக்காரா?
டேய் பால் பாண்டி, என் பிள்ளை என்ன உனக்கு அவ்வளவு இளக்காரமா? போயிருக்கா ஜாகிங், வந்துருவான், உட்காந்து கர.
பால்பாண்டி மாட்டிக்கிட்டியா? உன்னை கையும் களவுமா பிடிக்கிறதுக்காக தான் ஜாகி போற மாதிரி ஆக்ட் பண்ண. பாரு, காலனியே ஏமாத்துற. வாடா கன்சியூமர் கோர்ட் வாடா.
சார் சார், நான் புள்ள குடிக்கிறேன் சார். இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் சார். தயவு செஞ்சு விட்டுருங்க சார்.
முடியவே முடியாது. உன்ன மாதிரி ஆள்லாம் கோர்ட்டுக்கு இழுத்துட்டு போய் ஃபைன் கட்ட வச்சாதான்டா உருப்பிடுவீங்க. வாடா.
வேணையா வேணையா வேணையா.
இவன் என்ன தப்பு பண்ணா?
ஏப்பா உங்க முன்னாடியே பால்ல தண்ணியை கலக்குறானே, அதை கண்டுக்காம என்கிட்ட கேள்வியை கேக்குறீங்க?
ஆஹா, இவன் ஒரு டைப்பா உட்கார்ந்து கறக்கும் போதே எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு.
ஐயா நீங்களா சொல்லுங்க ஐயா.
அவர் என்னடா சொல்றது?
ஆமா ஐயா,
நான் எப்ப நான் சொல்லியிருக்கேன்?
ஐயோ அம்மா, என்ன இது?
இரு, இந்த பக்கம் திரும்புடா. ஆள் ஆளுக்கு என் பிள்ளைய பார்த்து கிண்டல் பண்ணீங்கல்ல, இப்போ நீ பண்ண தப்ப கையும் களவுமா புடிச்சுதான் நீங்க பண்ற அக்கிரமத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நாங்க வாய் முடிச்சுட்டு கம்முன்னு இருக்கணுமா?
அதானே
இந்த ஒரு முறை மட்டும் என்ன மன்னிச்சுக்கங்கம்மா.
என்னத்தடா மன்னிக்கிறது? நீ பண்ண திருட்டு வேலைக்கு மன்னிப்பா?
அம்மா, அவ வீட்டுல பால் கறந்தா தண்ணியை கலக்கறாங்கிறதுக்காக தான் அவளை இங்க வந்து கறக்க சொல்லுது. இங்கேயே அவன் புத்திய கட்டிட்டான் பாத்தியா? ஏய், நீ வாடா கோர்ட்டுக்கு, அங்க வந்து பதில் சொல்ற வாடா.
ராஜா ராஜா, ஒரு தடவை அவனை மன்னிச்சிருப்பா. 5-6 பிள்ளைகளை பெற்று வச்சுட்டு அவஸ்தைப்படுறான். இனிமே தப்பு பண்ணான்னா நானே கன்சியூமர் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போயிடுவேன். சரியா? நீ போடு போடா.
இந்த மாதிரி பசங்களை சும்மா விடக்கூடாது.
அவன் கிடைக்கிறான், நீ வா, ஆபீஸ் நேரமாச்சு வா.
நான் என்னமோ பெருசா வெடிக்க போகுதுன்னு நினைச்சேன், கடைசியா பிசு பிசுத்து போச்சு.
முதல்ல காதுல சொருகுங்க.
அரவிந்த சாமி, இந்த கட்டிங் மாஸ்டர் இன்டர்வியூ எல்லாம் வந்தாச்சா?
எல்லாம் ரெடி.
ஒவ்வொரு ஆளா உள்ள அனுப்பு.
இந்தாங்க file.
Ah, thank you.
Number 1.
Good morning sir.
Good morning. உன் பேரு?
இளங்கோ.
மிஸ்டர் இளங்கோ, ஜாக்கெட்டுக்கு பட்டன் முன்னாடி வச்சா நல்லதா பின்னாடி வச்சா நல்லதா?
ரெண்டு பக்கம் வைக்காம இருந்தா ரொம்ப நல்லது.
போயிட்டு இந்த மாதிரி பேசுறேன். இங்க பாருப்பா, நீ கட்டிங் செக்ஷனுக்கு லாய்க்கு இல்ல, அயனிங் செக்ஷனுக்கு தான் லாய்க்கு. Ilango, you go.
Go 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 go. Number 2.
I come in. Yes.
வந்துடுறேன்.
Ganesh Kumar, வயசு 25, வெயிட் 78.
என்னங்க இது? இவர் அவ்வளவு கேட்டா மேட அளவு சொல்றாரு.
Shut up.
ஆமாங்க, என்ன கண்ணாலேயே கரெக்டா அளவெடுக்கிறாரு. அவரையே வச்சுக்கலாங்க.
Thank you. Ticket. டிக்கெட்னா தெரியாதா? அவங்களே கேட்டு பாரு. எப்படி சார், இது உங்க ஒய்ஃபா இல்ல வைஃபா? சரி சரி, இடிக்காத, வைஃபு தானே. இவெல்லாம் இருக்கிற இடத்துல ஒரிஜினல் இருக்குமா? என்ன இருக்கும்?
சரி, உங்க experience?
My experience, My grandfather Vyjayanthimala costumer, my father Nattiya Peroli Padmini costumer, I am ஆப்ரஸ் போர்டர் ராமராஜன் இருந்து புல்ரஸ் போர்டர் ஐஸ்வர்யா ராய் வரைக்கும் காஸ்டியூமர்.
yes. நீங்க காஸ்டியூம்க்கு என்ன ஆதாரம் இருக்கு?
Good question. This is tape. This pencil. This is ஆதாரம்.
உங்களுக்கு யாராவது ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்களா?
இந்த சொறி முடிச்ச வேலைக்கு ரெக்கமெண்டேஷன் வேறயா? இங்க பாரியா, இங்க வேலை செய்யறாரே சிவராமகிருஷ்ணன், அவர் தான் அனுப்புறாரு. ஓகேவா நர்சிக்கா?
ஓ, நம்ம சிவராமகிருஷ்ணனா?
எஸ்.
அப்ப ஓகே.
இப்போ ஓகே இல்லையா?
இப்போ okay.
Okay,
You are appointed.
Thank you.
Aravindasamy சாருக்கு நம்ம மொத்த ஃபேக்டரி
சுத்தி காட்டுறதுக்கு என்ன திப்பு சுல்தான் கோட்டையா என்ன? இருந்து பார்த்தாலே தெரியுது, அந்து போற தையல் மிஷின், அது ஒரு 500 இத்து போற பொண்ணுங்களை தைச்சிட்டு இருக்காருங்க. அதை நானே பாத்துக்கிறேன், நானே ஜாயிண்ட் ஆயிக்கிறேன். அப்புறம் இந்த மாசம் சம்பளம்
இப்பதானே ஜாயின் பண்ணீங்க?
இப்போ சேர்ந்தேன், நான் போன மாசம் சேர்ந்த ஞாபகங்க.
அவருக்கு வாய் ஜாஸ்தி.
இது புரியுது. இந்த அடுப்பாய கம்பெனி சேர்ந்து இருந்து உடம்பே ஹீட் ஆகி போச்சுப்பா. ஆமா, நீ என்னமோ 4 நாளா கன்சியூமர் கோர்ட் கண்டக்டர் நாளைக்கு அது என்னாச்சு?
விடுவனா? அந்த பையனை 4000 ரூபாய் ஃபைன் கட்ட வச்சுட்டானே.
ஏன்பா இந்த மாதிரி எல்லாம் பண்ற? இந்த கண்டக்டர், காய்கறி கடைக்காரன், இவங்களை எல்லாம் ஏன் டிஸ்டர்ப் பண்ற?
தப்பு பண்ணவனுக்கு தானே தண்டனை வாங்கி கொடுத்துருக்கேன். நான் என்ன பணத்தை வாங்கி வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன்? 2000 ரூபாய் அந்த கண்டக்டர் கொண்டாடிட்டு கொடுத்தேன், 1000 ரூபாய் அனாதை விடுதி கொடுத்தேன், மீதி 1000 ரூபாய் உங்களுக்கு அருண் சுவாமிக்கு செலவு பண்ணலாம்னு இருக்கேன்.
அனாதையா?
நீ ஏன் அனாவசியமா டென்ஷன் ஆகுற? நாங்க ரெண்டு பேரும் ஃபேமிலி தான். உனக்கு அப்பா அம்மா இருக்காங்களா?
இல்ல.
அண்ணன் தம்பி?
இல்ல.
ஒய்ஃப்? அப்ப நீ அனாதைடா. உனக்கு எந்த ஊர்ரா?
என் ஊரு இந்தியா மேப்ல இல்ல.
இங்க மேப்லயே இல்லாத ஊரு. அது என்ன ஊரு?
அத்திப்பட்டி கிராமம்.
அந்த பாட்டியா நீ?
என்ன சம்திங்னா
சம்திங் ராங், எவர்திங் ராங்மா. ஒரு ஊரு ஜனங்களே தண்ணிக்குள்ள போய் that placard மட்டும் மேல வந்திருக்கான். நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, that placard உள்ள போய் ஊரே மேல வந்திருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். அது எப்படி நீ மட்டும் வந்த?
ஒவ்வொருத்தர் காலா பிடிச்சி உள்ள இழுத்து விட்டு நான் மட்டும் வெளியே வந்துட்டேன்.
பாத்தியா, 500 பேரை சாப்பிட்டுட்டு அனகொண்டா மாதிரி வந்துட்டு இருக்கேன். ஏப்பா உன் கன்சியூமர் கோர்ட்ல ஒரு கேஸ போட்டு இவன் உள்ள தள்ள கூடாதா?
சே பாவம் அனாதை.
எந்த கோர்ட்டுக்கு போனாலும் என்னை ஜெயிக்க முடியாது.
ஏன்?
நான் ஒரு கருப்பு சரித்திரம்.
இந்த கருப்பு சரித்திரம் சொல்ல மறந்த கதை. இந்த உடான்ஸ் எல்லாம் ஏங்கிட்ட விடாத. ரேஷன் கார்டு இல்லைன்னா படுவா, நீ ஊருக்குள்ளே இருக்க முடியாது. கார்பரேஷன் காரன் துரத்தி துரத்தி அடிப்பான். போடா. ஜனங்க ஏமாந்துருக்க நேரமா பார்த்து எதையாவது சொல்லிட்டு ஓடி போயிரு.
சிரமா பாத்தி மறந்துடாத.
ஆமா, லண்டன் ரிட்டர்ன் ஈவினிங் ஆனா பார்ட்டியில தான் மீட் பண்ணுவாரு.
பாய்.
போற போக்கு குவார்டர் வாங்கி ஆளு கொஞ்சமா நக்கிட்டு இருங்க. அப்புறம் சிவராமன், இந்த 1000 ரூபாய் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் 50 ரூபா நோட்டா 500 ரூபா நோட்டா?
ஏன் அது முழு 500 நோட்டா தான் இருக்கு. ராத்திரி தான் பாட்டி. இப்ப என்ன போய் வேலையை பாருங்க.
சாரா இருக்கீங்களா?
பார்ட்டி 8 மணிக்கு.
பாட்டு.
இது என் வீடு, நான் இறங்கி போறேன், நீ எங்கடா வர்ற?
அண்ணே, மிட் நைட்ண்ணே, தெருவுல போனா நாய் கடிக்கும்ண்ணே.
பகல்ல போனா மட்டும் விடுமா கடிக்கு நாய்கிட்ட கறி வாங்குடா.
அண்ணே, நீங்கள் அண்ணி படிப்பீங்கல்ல, அண்ணி பக்கத்துல படுத்துக்கிறேன்.
என்ன சொன்ன?
இல்ல, உங்க ஓரமா படுத்துக்கிறேன்.
கிக்கு ஓவரா இருக்கு, டைலாக்க மாத்தி எல்லாம் பேசாத, பிஞ்சு போடும் பீடி. மிஸ்டர் ராமகிருஷ்ணன், போற வழியில ஒரு சாக்கடையா பார்த்து இந்த பண்ணியை தள்ளி விட்டு
ஓ என்ன பிரதர்? ஓகே ஓகே.
சாப்பிடா சாப்பு கோடா கோ.
இருப்பா, அவர் மட்டும் தான் முன்னாடி உட்காருவாரா? நானும் உட்காருவேன்.
ஓ அறுபது சார் வாங்க, இதான் முன்னாடி உட்காருங்க.
இங்க முன்னாடியா?
ஏறு.
ஓ, ஃபர்ஸ்ட் ரெடியா? ரெடியா?
தலை காது பாது நம்ம உத்தரவு வாங்குறாங்க. பண்ணாட பக்கிரி பசங்க.
என்ன பிரதர், என்ன என்ன இவ்வளவு கோவம்? யாரை கடிச்சிட்டு வரீங்க?
நான் என்ன நாயா கடிச்சு வைக்கிறதுக்கு? என்ன பிரதர் நீங்களும் சேர்ந்து வாடுறீங்க? ஒரு பையன் அப்பா அம்மா வச்ச பேர சொல்ல மாட்டேங்கிறான். தலைங்கிறான், வாழுங்கிறான், காலுங்கிறான். ஒரு 10 தலையை சேர்ந்தாப்புல சட்டக்கு சட்டக்கு சட்டக்குன்னு கொத்திட்டோம்னா ஒருத்தர் தலையன்னு சொல்ல மாட்டான். ஊரை மாத்துறாங்க, பேரை மாத்துறாங்க, வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஏன் நீங்க ரொம்ப பாக்குறீங்களோ?
என்ன சேஃப்டி எடுக்க அடிக்கிறீங்களா? ஆமா, அது என்னது நோண்டிட்டு இருக்கீங்க?
கம்ப்யூட்டர்ல டிசைன் பண்றது உங்களுக்கு நோண்டுறதா தெரியுதா?
ஆட விடுங்க பிரதர், 24 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணி அந்த அண்டா வாயிற்கு நம்ம சேர்த்து கொடுக்கணுமா? சத்தம் போட்டா அந்த அண்டா வாய் என்ன பண்ணிடுவான்? அண்டா வாய், அண்டா வாய். பிரதர் மாறுங்க பிரதர், நம்மள மாதிரி ஒரு 4 இன்டெலிஜென்ட் வேலையை விட்டு வெளியே போயிட்டா என்ன பண்ணுவான்? ஒண்ணும் பண்ண முடியாது. இங்க பாருங்க பிரதர், மனுஷன் இருந்தா ரிலாக்ஸா என்ஜாய் பண்ணணும் லைஃப. ஆமா, இந்த கம்ப்யூட்டர்ல செக்ஸி படம் எல்லாம் வருமாமே.
ஹலோ, நான் தான்.
ஓ, நீங்க தானா?
கல்யாணம் ஆயிடுச்சு, அலையிறீங்க.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அலைச்சல் ஜாஸ்தியா இருக்கு.
இருங்க, வீட்டுல சொல்லி தட்ட சொல்லு.
இப்போ தினம் தட்டிட்டா இருப்பேன். இது ரெக்கமெண்டேஷன் வேறயா? தள்ளுங்க பிரதர், நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அது வருதுடா வருதுடா வருது வந்துருச்சு. பிரதர் அங்க பாருங்க, சூப்பரா ஃபிகர். கம்ப்யூட்டர்ல இந்த மாதிரி ஃபிகர் வந்தா எவன் யார் தியேட்டர்ல வந்து படம் பார்ப்பான்? வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து போட்டு போட்டு பாத்துட்டு இருப்பானுங்களே. பிரதர் அந்த மவுச கொடுங்க, நான் கொஞ்சம் ரவுஸ் பண்ணி பாக்குறேன்.
இதை மாத்துறீங்களா இல்லையா?
நான் மாத்த மாட்டேன்.
என்ன யாரோ தேன்மொழியின் கவிதை எழுதிருக்காங்க.
கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சது தேன்மொழி மான்மொழி எல்லாம் கவிதை எழுதியிருக்கான். லைஃப் இருந்தா என்ஜாய் பண்ண பிரதர். கொண்டாங்க.
நான் இதை படிக்கணும், அவங்கள பாராட்டணும்.
நான் இந்த ஃபிகரை பார்க்கணும், அதை ரசிக்கணும், அதை லவ் பண்ணணும். நெக்ஸ்ட் கம்ப்யூட்டர் போறேன்.